எல்லோரோட வாழ்க்கையிலும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா இந்த அலைன்ஸ் பார்க்க ஆரம்பிப்பாங்க. இது வரைக்கும் அப்பா அம்மா அப்படி குடும்பத்தோடு வாழ்ந்துருப்பாங்க. அடுத்ததாக ஹஸ்பண்ட் மனைவி இப்படி வந்து அந்த ஒரு உலகத்துக்குள்ளே வாழ ஆரம்பிப்பாங்க. அப்போ என்னன்னா எல்லாருமே அலைன்ஸ் பார்க்க போவாங்க. அப்போ அந்த இடத்துல நான் பார்க்குற நிறைய பேர் சொல்கிற விஷயம் வந்து வந்து பொண்ணை பிடிக்கலனா அந்த பொண்ணு வந்து எனக்கு பிடிக்கலமா அதனால் வேணான்றாங்க. இல்லை அந்த பையனை எனக்கு பிடிக்கல, ஃபேஸ் சரியில்லை, அதனால் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது எந்த அளவுக்கு வந்து அந்த பையனையும் பொண்ணையும் பாதிக்குன்றதை நான் அனலைஸ் பண்ணேன். இதே ஒரு விஷயத்த கொஞ்சம் மாற்றி சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த பொண்ணோட கொள்கைகளுக்கு நான் ஒத்து போக மாட்டேன், அதனால் வேணாம். அந்த பையனோட கொள்கைகளுக்கு நான் ஒத்து போக மாட்டேன், அதனால் எனக்கு வேணாம். இந்த ஒரு வார்த்தை எப்படி இருக்குது? ஸோ அந்த பையனை பிடிக்கல, அந்த பொண்ணை பிடிக்கல அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு மனசை வந்து கஷ்டப்படுத்துகிற ஒரு விஷயமா இருக்குது. அதே அந்த பையனோட கொள்கைகளுக்கு நான் ஒத்து போக மாட்டேன், அந்த பொண்ணோட கொள்கைகளுக்கு நான் ஒத்து போக மாட்டேன், அதனால் வேணாம். இது எப்படி இருக்குது?